ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து எங்கள் நான் வந்து தைப்பூசம் வந்து எப்படி கொண்டாடினேன், எங்கள் வீட்டில் சாமிக்கு என்னென்ன பண்ணுவோம், அப்புறம் நான் விரதத்தப்ப நான் என்னென்னலாம் பண்ணுவேன், என்னென்ன கோயில் போகிறாங்களோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே கவர் பண்ணி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தைப்பூச விரதம் வந்து இப்படி தான் கொண்டாடணும்னு இதெல்லாம் கணக்கு கிடையாது. பட் ஆனால் நான் எப்படி கொண்டாடணும்னு நான் செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் விரதத்தப்ப என்ன மெயினாக முக்கியமாக என்ன பண்ணணுங்கிறது மெயின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சாப்பாடு ஒரு ரெண்டு பேருக்கு முடிஞ்ச அளவுக்கு சாப்பாடு கொடுக்கணும், வாயில் வச்சு கொடுக்கணும். அதெல்லாமே நான் கிளிக் ஆட் பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்கே அபிஷேகம் பண்ணுறதுக்கு வந்து நம்ம என்னென்ன பொருள்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நெய், அப்புறம் தேன், அப்புறம் தயிர், இல்லை பஞ்சாமிர்தம். பஞ்சாமிர்தம் நீங்கள் எத்தனை பழம் வேணாலும் போட்டுக்கலாம். இது வந்து இன்னும் சர்க்கரை வேறு போடக்கூடாது. நம்ம இந்த மாதிரி பஞ்சாமிர்தம் செய்கிறப்ப கண்டிப்பாக சர்க்கரை போடக்கூடாது. சர்க்கரை போட்டால் பலன் கிடையாது. நாட்டு சர்க்கரை, வெல்லம், வேறு எது வேணாலும் போடலாம். கருப்பட்டி எது வேணாலும் போட்டுக்கலாம். இதில் நீங்கள் எத்தனை பழம் வேணாலும் கலந்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வாழைப்பழம், இது கிஸ்மிஸ் பழம், அப்புறம் திரா பேரிச்சம்பழம், மாதுளம்பழம், ஆப்பிள் இதெல்லாம் கலந்துருக்கேன். கல்கண்டு இது வேணால் கலந்துருக்கேன். உங்களுக்கு வந்து நீங்கள் எத்தனை வேணாலும் நீங்கள் கலந்துக்கலாம். ஒரு பழம் கூட போட்டுக்கலாம், உங்களோட சௌரியம் தான் அதெல்லாம். பட் ஆனால் சர்க்கரை போடவே கூடாது. கண்டிப்பாக சர்க்கரை போட்டால் அது பலன் கிடையாது. அப்புறம் தயிர், கடைசியில் பால், கடைசியில் பால். ஏன்னா நடுவில் நான் பூஜை பண்ணுறப்ப திரும்ப சொல்ல மாட்டேன், அது ஆட்டோமேட்டிக்காக ரெக்கார்ட் ஆகிட்ருக்கும். அதனால தான் இப்போ நான் முன்னாடி சொல்லிக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து எப்போவுமே சாமி ஃபஸ்ட்டு முன்னாடி வாஷ் பண்ணிவிட்டு கொண்டாந்து வச்சிடணும். இங்கே இந்த கு மஞ்சள் குங்குமம்லாம் போகிறதுக்குலாம் வாஷ் பண்ணி வச்சிடணும். அப்புறம் தீபம் ஏற்றிட்டு தான் நம்ம வந்து சாமி அங்கேருந்து எடுக்கிறப்ப சாமி ரூமில் இங்கே பாருங்கள், அங்கே தீபம் எரியுது பார்த்தீங்களா? பூவெல்லாம் எடுத்துகிட்டு தீபம் ஏற்றிட்டு தான் உங்களுக்கு வந்து நீங்கள் சாமி எடுக்கணும். சாமி எடுத்து வச்சுட்டு அங்கே சாமியில் எடுத்து வச்சுருவோம்ல, எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுட்டு தீபம் ஏற்றிட்டு அப்புறம் நம்ம இங்கே வந்து சாமிக்கு இங்கே இங்கே வந்து கீழே கொண்டு வரணும். நீங்கள் அங்கேனே வச்சு பண்ணுறவங்களுக்கு மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல.
நம்ம வந்து கோயிலில் பண்ணுற மாதிரி பண்ண முடியாது. பட் ஆனால் கோயிலில் பண்ணுறதுக்கு நம்மளுக்கும் ரொம்ப வித்தியாசம் கொஞ்சம் இருக்கும்.
அவ்வளோதான். இப்போ தீபம் ஏற்றியாச்சு. இப்போ இங்கே நம்ம தீபம் ஏற்றியாச்சு. இப்போ நம்ம சாம்பிராணி பற்றியெல்லாம் நம்ம ஏற்றி வச்சுட்டு நம்ம படுக்க அபிஷேகம் பண்ணலாம்.
கோயிலில் பண்ணுறதுக்கு வீட்டில் பண்ணுறதுக்கு என்ன ஒரு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஒவ்வொரு இது முடிச்சாலும் தீபத்தை காமிப்போம், அங்கேயும் காமிப்பாங்க. ஆனால் இப்போ நம்ம பால் இப்போ ஊற்றுறோன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து நம்ம தண்ணி ஊற்றிட்டு அடுத்து நம்ம பொருள் என்ன பொருளோ அது இது அபிஷேகம் பண்ணணும் மண். ஆனால் வீட்டில் வந்து நம்ம அது மாதிரி பண்ண மாட்டோம். கோயிலில் வந்து அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. நம்ம வீட்டில் மாதிரி பண்ண மாட்டோம். ஏன்னா நிறைய விக்கிரகம் வச்சுருக்கலாம். அங்கே வந்து கோயிலில் ஒரு ஒரு சுவாமிக்கு தான் பண்ணுவாங்க. நம்ம நிறைய விக்கிரகம் வச்சுக்கலாம், அந்த மாதிரி பண்ண முடியாது, கொஞ்சம் சிரமமாக இருக்கும். எல்லாம் குட்டி குட்டி விக்கிரகம்னால தான் நான் தான் வீடியோ எடுத்து கடைசியில் தான் நான் பார்த்தேன், ஆஹா என்னடா வீடியோ சாமி சரியாக தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன தான் சொல்கிறேனே, ஒரு செயல் செய்ய ஆரம்பிச்சு நம்ம மறந்துடுவோம். நிறைய தடவை நான் வீடியோ எடுக்கிற மாதிரி தான். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே நெய்யில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம சாமியை அந்த பொட்டெல்லாம் கழுவிட்டு இது பண்ணி வச்சுட்டு வாஷ் பண்ணி வச்சுட்டு வச்சுட்டணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நீர் விட்டு எல்லாத்துக்கும் சாமிக்கு ஒவ்வொரு சும்மா நம்ம ஒவ்வொரு சொட்டு விட்டாவே போதும் உங்களுக்கு. அப்புறம் நெய்யில் நெய் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்துக்கும் கொஞ்சம் விட்டுறது. நெய் நிறைய ஊற்றலாம், பட் எல்லாம் நிறையா சாமிக்கு ஊற்றுறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நெய் நிறைய செஞ்சுன்னா நம்ம சாமி பிரசாதம் சாப்பிட முடியாது. ஃபஸ்ட்டு நெய் ஊற்றிக்கிறது, எல்லா சாமிக்கும் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேனால் அபிஷேகம் பண்ணிகிட்ருக்கேன். நான் உங்களுக்கு இன்னொரு வீட்டில் வந்து என்னென்ன சாமி எப்படின்னு உங்களுக்கு எல்லாமே நான் எடுத்து காமிக்கிறேன். தேன் எல்லாம் முடிச்சுட்டு பாருங்கள், தேனில் ஊற்றுறவே ரொம்ப அழகாக இருக்கும் சுவாமி. அதுக்கப்புறம் பஞ்சாமிர்தம், பஞ்சாமிர்தம் உங்களுக்கு என்னென்ன பொருள் நான் அதில் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. அடுத்து வந்து பஞ்சாமிர்தத்தில் அபிஷேகம் பண்ணிடலாம். அபிஷேகம் பண்ணி முடிச்சிடும் அடுத்து தயிர், தயிர் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பாலில் அபிஷேகம் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். அதான் ஒவ்வொரு அபிஷேகம் முடிஞ்சோடனே நம்ம வந்து நீரில் கொஞ்சம் கொஞ்சம் சுவாமிக்கு அபிஷேகம் வந்து சரி வீட்டு லென்த்தியாக போகணுன்னு அதை காமிக்கல. நீரில் எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் பொருள் எடுக்க மாட்டோம், அப்படி தான் இருக்கும். இது வந்து ஒரு சலடை மாதிரி இருக்கும்போது சில்வர் தான் ட்ரை பண்ணி இன்னும் கிடைக்க மாட்டேங்குது. போனப்போ சைஸ் கிடைக்க மாட்டேங்குது. எல்லாம் சாமி வச்சு பண்ணுறதுனால அடியில் இந்த சலடமாக இருக்கனால இந்த பால் எது ஊற்றினாலும் அடியில் போயிடும். ஆனால் அந்த பஞ்சாமிர்தம் மட்டும் போகாது, மேலே தான் நிற்கும். அப்புறம் லாஸ்ட்டில் பார்த்தா ஃபைனலாக பாலில் ஊற்றி அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் வந்து எந்த இது சொல்கிறதா இருந்தாலும் நீங்கள் வந்து ஒன்று ஸ்லோகம் நீங்கள் வாயில சொல்லிக்கோங்க. இல்லை சொல்ல முடியாது கஷ்டமாக இருந்தால் நீங்கள் பக்கத்தில் நீங்கள் ஒரு எஃப்எம்மோ ஒரு பா இது இல்லாட்டி ஸ்பாட்டிஃபை வச்சுட்டு இல்லாட்டி உங்களுக்கு ரெக்கார்டு ஏதோ ஒன்றா ஒரு வீடியோ வச்சுட்டு என்ன சுவாமி இது வந்து நான் திங்கக்கிழமை பண்ணேன், தைப்பூசம் முதல் நாள் இது பண்ண அபிஷேகம், திங்கக்கிழமை பண்ணாலும் அன்றைக்கி பிரதோஷம் வரனாலும் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சிவன் பாட்டு எல்லா பாட்டும் உங்களுக்கு போகிறது எல்லா சாமி இருந்தாலும் பொதுவாக எல்லா பாட்டும் கேட்டே இருக்கலாம். சாமி பாட்டு பண்ணிவிட்டு அபிஷேகம் பண்ணுறப்ப அதோட பலன் நிறைய நல்லாவும் கிடைக்கும். இது பாருங்கள், பஞ்சாமிர்தம் முடிச்சு அடுத்து தயிர், அதுக்கப்புறம் தான் நான் பாலில் ஊற்றி அபிஷேகம் பண்ணேன். ஏன்னா இப்படி கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றினா போதும் நம்மளுக்கு. ஒவ்வொரு தடவையும் முடிச்ச உடனே தீபார்த்தனை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நம்ம ஒவ்வொரு தண்ணி ஒவ்வொரு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் பண்ணிக்கலாம். அது உங்களுக்கு அதை காமிக்கல, ஒவ்வொரு தடவை பண்ணால் உங்களுக்கு காமிக்கல. இது வந்து வலம்புரி சங்கு, இது வந்து ரா ராமேஸ்வரத்தில் வாங்குது. ஒவ்வொரு சுவாமியும் என்கிட்ட வந்து ஒவ்வொரு கோயிலுக்கு போன ஒரு ஞாபகார்த்தமாக டக்கு டக்குன்னு எந்தெந்த கோயில் நம்ம நம்ம எதுவும் சாமி வந்து இந்த விக்கிரகம்லாம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு கோயில் போய் தான் நான் வாங்குவேன். வீட்டில் நான் தனியாக நம்ம சாரி கடையில் போய் தனியாக வாங்க மாட்டேன். என்ன விஷயம்னா நம்மளுக்கு அந்த அந்த கோயில் ஞாபகார்த்தமாக இருக்கும். அந்த கோயிலோட அது எப்படி சொல்கிறது, அந்த அது அந்த கோயில் வந்து அந்த புண்ணிய ஸ்தலத்துலேருந்து கொண்டு வந்த ஒரு இது மாதிரி இருக்கும். அது ஒரு ஆத்ம திருப்தி எனக்கு. பாருங்கள், அபிஷேகம் பண்ண முடிச்சு எல்லாம் விளக்கியாச்சு. விளக்கு இவ்வளோ ஏன் அப்படி பளிச்சு நிற்குன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு நான் ஒரு ட்ரிக்கு தனியாக சொல்லியிருக்கேன். அதுக்கு ஒரு தனியாக வீடு போட்டிருக்கேன், அதை நான் லிங்க் இதோட ஜாயின் பண்ணி கொடுக்குறேன். பாருங்கள் எவ்வளோ விக்கிரகம் மொதல் எப்படி இருந்துச்சு பாருங்க. விளக்குன சாமியெல்லாம் அபிஷேகம் பண்ணி விளக்கு முன்னாடி இப்படி பளிச்சு நிற்கிறேன். அப்புறம் வந்து இது நான் கீழே வந்து சாமி வந்து ரெண்டு லேயர் வச்சிருப்பேன். மேலே மேலே கொஞ்சம் விக்கிரகம் வச்சிருப்பேன், கீழே கொஞ்சம் தனியாக வச்சிருப்பேன். அன்னபூர்ணியெல்லாம் தனியாக வச்சிருப்பேன், வேல் வேலு முருகன்லாம் தனியாக வச்சிருப்பேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து வாராகியம்மன் தனியாக இருக்கிறாங்க, தனியாலாம் வச்சுருக்கேன். இது வந்து கீழே இருந்து இதெல்லாம் நார்த் சைட் போன சுவாமி, ஏன்னா சிவ குடும்பம், அப்புறம் கிருஷ்ணர், அப்புறம் ஸ்படிகலிங்கம். இது வந்து ஒரு கோயிலில் கீழ் வீட்டில் ஹவுஸ் ஓனர் வீட்டில் கொடுத்தாங்க. அவங்க வந்து கோயில் அபிஷேகம் பண்ணது, அந்த கும்பாபிஷேகம் பண்ணப்போ அந்த சங்கு வச்சு பண்ணாங்க. பூஜை அவங்களால பண்ண முடியும் என்கிட்ட கொடுத்துட்டாங்க. இது வந்து அப்புறம் ஸ்படிகம். அது வந்து எந்தெந்த ஊரில் என்னென்ன சாமி என்னென்ன எல்லாம் வாங்கிட்டு தான் உங்களுக்கு டீட்டெயில் வீடியோ உங்களுக்கு போடுறேன். இது வந்து பூசத்துக்கு முதல் நாள் தான் இது பண்ணது. அந்த மாதிரி வேலுக்கும் திரும்பியெல்லாம் போட்டு வச்சு எல்லா சாமியை ஆர்கனைஸ் பண்ணி வச்சு முடிச்சாச்சு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா, ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள். இது வந்து நேற்று எடுத்த வீடியோ தான். நைட்டு அப்லோட் பண்ணி பார்த்தா அவ்வளோ டயர்டு, தூங்கிட்டேன். நேற்று காலையில் வயலூருக்கு பால் குடம் எடுத்துகிட்டு போய் சாமிக்கு அபிஷேகம் பண்ணிட்டு வந்தாச்சு. அப்புறம் அபிஷேகம் பண்ண பால் வந்து பிடிச்சா அப்புறம் எல்லாம் கீழே வேஸ்ட்டாக தான் போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் பிடிச்சிட்டு வந்து அங்கே வெளியில் நாய் இருக்கு ஊற்றுறேன்னு பார்த்தா நாய் அங்கே எதுவுமே இல்லை. அப்புறம் வீட்டுக்கு கொண்டு வந்துட்டேன். ஏன்னா வீட்டுக்கு டெய்லி நாய் வரும், உங்களுக்கு தெரியும் பிஸ்கட்லாம் போடுறது. அப்புறம் வந்து சரி இன்னைக்கு சீக்கிரம் அப்புறம் ஐயப்பங்களுக்கெல்லாம் போயிட்டு திரும்பி சாமி பார்த்துட்டு வந்தாச்சு. அப்புறம் சரி இன்னைக்கு சீக்கிரமே எல்லாம் எட்டு மணிக்கெலாம் வந்துட்டோம். அதனால் சாப்பாடு செஞ்சு போடலாம், நல்லா நிறையவே செஞ்சு போடலாம்னு நினச்சேன். ஆனால் கடைசியில் பார்த்தா நான் உட்காந்த மணிக்கு தூங்கிட்டேன் நான். ஆனால் வரதா இருந்தால் தூங்கணும்னு சொல்லுவாங்க. என்ன அறியாமல் உட்காந்த மணிக்கு நான் தூங்கிட்டேன். தூங்கிட்டு பார்த்தா மணி பார்த்தா எப்படி பார்த்தா முழிச்சு பார்த்தா மணி பத்தரை ஆயிடுச்சு. அதுக்கு மேலே எங்கே சாப்பாடு செஞ்சு தொடுக்கு செஞ்சு எல்லாமே லேட் ஆகும், பார்சல் பேக்கிங் பண்ணணும், அதனால் முடியாதுன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரே அழுகாச்சும் வந்துச்சு. அப்புறம் தான் டக்குன்ட்டு ஒரு டவரெல்லாம் சாப்பாடு வச்சுட்டு அப்புறம் இன்னொரு இதில் போட்டு ஒரு முக்கால் கிலோ போட்டு பருப்பு போட்டு வேக வச்சு சாப்பாடெல்லாம் செஞ்சாச்சு. ஆனால் பேக் பண்ணுறதுக்கு எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா குழம்பெல்லாம் உங்களுக்கு ஆற வைக்கணும். ஆற வச்சு உங்களுக்கு அது பேக் பண்ணும்போது கண்டிப்பாக டைம் ஆகும். அப்புறமேட்டு எங்கள் வீட்டுக்கார்ட்ட நான் கேட்டேன், அப்புறமேட்டு தட்டு வாங்கிட்டாங்கன்னு சொல்லி நம்மளே கொண்டு, ஏன்னா இது வந்து பேக்கிங் பண்ணால் ஒரு ஆள் கொடுத்துட்டு வந்துடலாம். பட் ஆனால் பேக்கிங் பண்ணுறதுக்கு டைம் ஆகும். ஆனால் இந்த மாதிரி டவரால் செஞ்சு இது கொண்டு போனால் கண்டிப்பாக அது மூணு நாள் வேணும். ஒரு தட்டு கொடுக்கறதுக்கு இது பண்ணுறதுக்கு எல்லாம் ஒரு மூணு நாள் வேணும். அப்புறம் என் பையன் வந்தானே எங்கள் வீட்டுக்காரோட கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தோம். எப்போதுமே வந்து ஒரு குழம்பு ஒரு காய் ரசம் தொட்டுக்க எல்லாமே இருக்கும். இன்றைக்கி வந்து தொருக்கு பதிலாக அப்பளம் ஊறுகாய் தான் வச்சுருந்தேன். இன்றைக்கி ரசம் கூட கிடையாது. அப்புறம் கொண்டு வந்த பால் அங்கே அவங்களுக்கு அந்த வாய் அந்த வாயிலா ஜீவங்களுக்கு ஊற்றிட்டு வந்தாச்சு. நம்ம எவ்வளோதான் விரதம் இருந்தாலும் நாலு பேருக்கு ஒரு சாப்பாடு முடிஞ்ச அளவுக்கு அட்லீஸ்ட் ஒரு வாயிலா ஜீவனுங்களாச்சும் நம்ம வந்து ஒரு சாப்பாடு கொடுக்கணுங்க. வா இப்போ வாயிலா ஜீவனுக்கு பால் இல்லாட்டி ஒரு காக்காய்க்கு சாப்பாடு சாப்பாடு ஏதாச்சும் கொடுக்கணும். அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு திரும்பி எல்லாமே உங்களுக்கெல்லாம் திரும்பி பூஜைக்கெல்லாம் கொஞ்சம் சாமி புக்கெல்லாம் படித்து வெயில் மரத்தெல்லாம் படித்து முடிச்சு திரும்பி சாயந்தரம் பௌர்ணமி இது வந்து நேற்றே பண்ணியாச்சு. உங்களுக்கு அந்த வீடு தான் முன்னாடி பார்த்தது. நேற்றே சாமிக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணியாச்சு. ஆனால் பூசம் திதியும் அப்புறமேட்டு பௌர்ணமி திதி ஒன்று வர்றப்ப உங்களுக்கு பூஜை பண்ணோம்னா, வெயிலுக்கு பூஜை பண்ணோம்னா அது வந்து ரொம்ப நல்லது. அதனால் நீங்கள் தைப்பூசம் வந்து பூசம் முடியிறப்ப க பௌர்ணமி ஆரம்பிக்குது இல்லையா, அதனால் அந்த இதில் சாமிக்கு அபிஷேகம் பண்ணணும், வெயிலுக்கு அபிஷேகம் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நான் திரும்பி வந்து அதே மாதிரி இது பண்ணேன். இது வந்து பாருங்கள், வேறு இந்த இப்போ இப்போ ஃபஸ்ட்டு பறக்க அந்த முருகர் வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூரில் வாங்கினது. இது வந்து முன்னாடிக்கு பக்கத்தில் குட்டியாக இருக்கிற முருகர் வந்து நான் கல்யாணம் முடிச்சப்ப தொண்ணூத்தெட்டுலேயே நான் வாங்கினது உங்களுக்கு அது. அப்புறம் இந்த வேல்மா அந்த வேல் கூட பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் தான் கிடச்சிது உங்களுக்கு. நான் அதுக்கு அது வீடியோ போட்டிருந்துருப்பேன் நான் உங்களுக்கு. அப்புறம் இது மாதிரி வீட்டில் திரும்பி எல்லாமே அதே மாதிரி அபிஷேகம் பண்ணிவிட்டு திரும்பி அதுக்கப்புறமேட்டு உத்திர நட்சத்திரம் இந்த பௌர்ணமி பூஜை இல்லையா, அதனால ஐயப்ப கோயிலுக்கு வேகமாக வேகமாக போனேன். அங்கே வந்து பௌர்ணமி பூஜை அப்போ ரொம்ப நல்லாயிருக்கும் எப்போதுமே. தீர்த்தம் உட்காந்து பூஜை பண்ணிவிட்டு தீர்த்தம் தெளித்து அதுக்கப்புறம் தீபார்த்தனை காமிச்சிட்டு அப்புறம் குங்குமம் கொஞ்சம் ஒரு ரூபா காசு கொஞ்சம் பூவெல்லாம் கொடுப்பாங்க. அதை நான் எப்போதுமே மிஸ் பண்ண மாட்டேன். ஆனால் அந்த வரைக்கும் நான் வேல் பூஜை பண்ணுறதுனால கண்டிப்பாக மிஸ் பண்ணேன்னு தோணுச்சு. அதனால் எங்கள் வீட்டுக்காரர் வேகமாக போங்க, நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டு அப்புறமேட்டு நான் போனால் பூஜை முடிஞ்சிச்சு. ஆனால் பூஜை முடிஞ்சோடனே எப்போவுமே பூவும் குங்குமம் அங்கேயே தான் இருக்கும் உங்களுக்கு.
அப்புறம் அங்கே போய் நான் அதை வாங்கிட்டு அப்புறம் எங்கள் வீட்டுக்காரங்க வந்து காசு கொடுத்தாங்க. அதை நான் கொண்டாந்து சாமிகிட்ட வச்சுருக்கேன். இப்படி தான் நான் காசு சாமிகிட்ட வந்து சில்லற காசில் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் சேர்க்குறது இதே மாதிரி தான். எப்போதுமே நம்ம எவ்வளோ ஒரு விரதம் இருந்தாலுமே ஒரு நாலு பேருக்கு ஒரு சாப்பாடு கொடுத்தா ரொம்ப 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 நல்லதுங்க. உங்களை உங்களுக்கு அது கஷ்டமாக இருக்குங்களா, அதெல்லாம் முடியாமா, நீங்கள் என்ன எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கே நினைக்காதீங்க. அட்லீஸ்ட் ஒரு வாயில ஜீவனுக்கு ஒரு பிஸ்கட்டோ ஒரு பாலோ இல்லாட்டி காக்காய்க்கு ஒரு நாலு பேருக்கு சோறோ ஏதோ ஒன்று வச்சுக்கலாம். காக்கா கூட மிக்சர் கூட இதை வாங்கி கூட போடலாம், ஏதோ நம்மளால் முடிஞ்சது. அதே மாதிரி தான் அந்த சாமிக்கு அபிஷேகம் எப்படி பண்ணதுன்னு சொல்லிட்டு அதே மாதிரி தான் இதுக்கும் நான் பண்ணது. இது வந்து என் வாழ்க்கையில் உணர்ந்து அனுபவிச்சது. இது வந்து நான் ஆரம்பத்துலேயே அப்படி நான் கஷ்டப்படுற காலத்தில் இதே மாதிரி தான் நல்லபடியாக செஞ்சு தான் அட்லீஸ்ட் என்னால் முடிஞ்சு ஒருத்தருக்குனா சாப்பாடு போட்டுவோம். இது மாதிரி அவ போட்டு கொடுத்து இப்போ நல்லபடியாக இருக்கிறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எப்போதுமே நான் சாப்பாடு கொடுக்குறது நானும் வீடியோ இருக்குன்னு நினைப்பேன். எல்லாருமே போகிறாங்க, எதுக்கு பெருமை காமிக்கிறது கிடையாது. இது வந்து எப்படின்னா ஒரு செயல் நம்ம செய்கிறது பார்த்தாலும் இன்னொருத்தவங்க செய்வாங்கன்னு சொல்லிட்டு பாடலன்னு நினைப்பேன். ஆனால் பட் ஆனால் எனக்கு என்னடா நான் இங்கே நான் வீட்டில் செஞ்சது தான் வீடியோ எடுப்பேன். அங்கே போய் கொடுக்குறப்ப எனக்கு வீடியோ எடுக்கிற மனசே வராது. ஏன்னா நம்ம சாப்பாடு கொடுக்குறதுல நமக்கு கவனம் போயிடும், மறந்துடு நானும். அது கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த வாயிலா ஜீவனுக்கு நான் முன்னாடி நாயின்னு சொல்லிப்பேன், மன்னிச்சுக்கோங்க. வாயிலா ஜீவனுங்க, அறிவுள்ள ஜீவனுங்க, நன்றியுள்ள ஜீவனுங்க சொல்லலாம். அதை அதுங்களுக்கு அப்புறம் பால் ஊற்றுனப்ப தான் டக்கு டக்குன்னு நான் ஒரு நிமிஷம் செல்லை நான் வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன் நான். ஏன்னா நம்ம சாப்பாடு கொடுக்குறப்ப அவங்கள்ட்ட நம்ம எப்படி போய் வீடியோ எடுக்கிறது, கொடுத்துட்டே வீடியோ எடுத்தோம்னா அவங்களுக்கு ஒரு குற்ற உணர்ச்சியாக இருக்கும். ஒரு மாதிரி வாங்குறது வாங்குறதுக்கோசரம் தான் இவங்க சரி வீடியோ எடுக்கிறதுக்கோசரம் தான் கொடுக்குறாங்க உங்களுக்கு நினைப்பாங்க. ஆனால் நானும் ஒவ்வொருத்தரையும் நினைப்பேன், வீடியோ எடுத்து போடலாம், வீடியோ எடுத்து போடலாம், வியூஸ் நிறைய போகும், எல்லாருமே பார்த்து திருந்துவாங்க, எல்லாம் ஏதாவது அதாவது செய்யாதவங்க கூட திரும்பி செய்வாங்க இதை பார்த்துட்டு. ஏன்னா ஒருத்தவங்க செஞ்சால் நம்மளுக்கு திரும்பி எல்லாமே செய்வாங்க இல்லையா, நல்லதாக இருந்தால் கெட்டதாக நம்ம பண்ணுவோம். அதனால தான் அதுக்கோசரம் நினைப்பேன். பட் ஆனால் அங்கே போன எனக்கு மனசு மாறி இருக்கும், எனக்கு எனக்கு எடுக்க முடியாது. அதேமாதிரி காலையில் வயலூர் போனப்போ அதே மாதிரி எடுக்கவே இல்லை. ஏன்னா பால் கூட எடுத்துகிட்டு போனால எடுக்க இது வரல. நான் நான் செல்லை பேக்லேயே வச்சுட்டேன், வண்டியில் வச்சுட்டேன், அதனால் எனக்கு எடுக்கல நான். அதே மாதிரி தான் இப்போ இது பாருங்கள் சாமிக்கு அதுக்கப்புறம் ஒரு வழியாக சாமி கிளம்பி அலங்காரம் பண்ணிட்டு, எனக்கு இது ஒரு பழக்கம் எப்போதுமே ஆரம்பத்துலேருந்து எப்படி குழந்தைங்களுக்கு அழகு பண்ணிட்டு பார்த்துட்டு நம்ம ச எல்லாம் திரும்பி அடிக்கடி எடுத்து பார்த்து ஃபோட்டோ எடுத்துக்கணும். இது வந்து இப்போ மட்டும் இல்லை, நான் எப்போதுமே சரி சாமிக்கு இந்த மாதிரி அலங்காரம் பண்ணேன்னா இது வந்து கொஞ்சம் கம்மி தான், அலங்காரம் கம்மி தான். என்னென்னா இங்கே சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு திரும்ப அப்புறம் ஐயப்பங்களுக்கு போகணும். அதான் சொன்னேன் போயிட்டு உங்கள்கிட்ட அங்கே பூஜை முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு. அதனால் வேகமாக சாமி கும்பிட்டு விருது எடுத்து போய் பூ அலங்காரம் பண்ணுறப்ப கையோடய நான் வந்து வீடியோ எடுத்துருவேன். வீடியோ எடுத்து சும்மா சும்மா பார்த்து ரசிச்சிட்டே இருப்பேன் நான். உங்களுக்கு இது மாதிரி பழக்கம் தான் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் முன்னாடி வீடியோஸ் கூட பார்த்துருப்பீங்க. நான் எப்போவுமே சரி பேக் பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அதில் என்னென்ன வைக்கிறேன் என்னென்ன பேக் பண்ணிவிட்டு திரும்பி பார்த்தீங்கன்னா, ஆனால் பேக் பண்ணுறப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நம்ம ஒரு அளவு தான் அப்போ பேக் பண்ண, அதுக்கு மேலே நம்ம வைக்க முடியாது, சாப்பாடுலாம் வைக்க முடியாது. ஆனால் நீங்கள் வந்து அதே நீங்கள் நேரில் கொண்டு கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க எக்ஸ்ட்ரா வாங்கிக்குவாங்க. ஒரு முப்பது பேர் நம்ம ஒரு ஐம்பது பேருக்கு நம்ம செஞ்சு போகிறோம்னா
ஒரு முப்பத்தஞ்சு பேர் தான் கொடுக்க முடியும். நீங்கள் எப்படியெல்லாம் சாமி கும்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Please subscribe, like and share friends. Thank you. ஒரு வழி வேறு எத்தனை அப்படியே முடிச்சு.